பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த Praise Media மினிஸ்ட்ரிஸின் சார்பாக இலங்கை தேசத்தில் இருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறோம். நாங்கள் இந்தியாவிலிருந்து உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் நாங்கள் செபித்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் காஸ்பல் பிரேயர் மினிஸ்ட்ரிஸின் சார்பாக, எங்கள் மக்கள் சார்பாக உங்களுக்கு எங்கள் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் கூட ஒரு காரியம் இப்படி சொல்லுகிறது. ஒருவர், ஒரு செல்வந்தர், ஒரு வேலைக்கு ஆள் வேணும் என்று சொல்லி ஒரு போர்டு எழுதி வச்சிருந்தார். அந்த போர்டை பார்த்துட்டு ஒரு அம்மா வேலைக்கு வந்தாங்க. அவங்க பெயர் மல்லிகா. அவங்க நல்லா வேலை செய்யக்கூடியவங்க, நல்லா சமைக்கக்கூடியவங்க. அவங்கள பார்த்து அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஆனால் அவருக்கு ஒரே ஒரு வருத்தம், என்னடா ஒரு கிறிஸ்தவ பெண்ணாக இருந்தால் நல்லா இருக்குமே என்று சொல்லி அவர் நினைத்தார். சரி பரவாயில்ல, அதனால் இந்த பொண்ணை நம்ம ஒரு கிறிஸ்தவ பொண்ணாக மாற்றிடுவோம் என்று சொல்லி அவர் என்ன பண்ணார், அந்த மல்லிகா அப்படிங்கிற அந்த பெயரை ஜாஸ்மின் என்று மாற்றிட்டார். மல்லிகா அப்படின்னாக்கா தமிழ் பேர், ஜாஸ்மின்னா இங்கிலீஷ் பேர் அப்படி தான் நினைக்கிறீங்க? இல்லைங்க, ஜாஸ்மின்னா கிறிஸ்தவ பேர்னு அவர் நினச்சிக்கிட்டார். அவர் நினச்சிட்டு ரைட், மல்லிகாவை நம்ம ஜாஸ்மினாக மாற்றிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வேலை நடந்துச்சு. அவர் திடீர்னு தபசு நாட்கள் வந்துச்சு. தபசு நாட்களில் அவர் நாற்பது நாள் சிறந்த பக்தியாளர், கறி மீன் எதுவுமே சாப்பிட மாட்டார். ஆனால் இந்த பொண்ணு என்னடா இவ்வளோ நாளாச்சே இன்னும் மீன் சாப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மீன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு நாள் அவர் வெளியில் போனோடனே இவங்க கடைக்கு போய் வழக்கமாக காய்கறியெல்லாம் வாங்கிட்டு மீன் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த தபசு நாட்களில் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா அதை அழகாக வறுத்து வச்சிட்டாங்க மத்தியானம் சாப்பாட்டுக்கு. இவர் சாப்பாட்டுக்கு வர்றாரு. வந்த உடனே பார்க்குறாரு, மீன் வாசம் கம கமன்னு அடிக்குது. உடனே ஜாஸ்மின் ஐயா சொல்லுங்க ஐயா அப்படிங்கிறான். என்னம்மா தபசு நாட்களில் மீன் செஞ்சு வச்சுருக்கேன். ஐயா அது மீன் இல்லைங்க ஐயா, அது வாழைக்காய் பொரியலுங்க ஐயா அப்படிங்கிறான். என்னம்மா வாழைக்காய் பொரியல்? ஆமாங்க ஐயா பாருங்கள் வாழைக்காய் பொரியல், வாழைக்காவை நான் வறுத்து வச்சிருக்கிறேன்னு என்று சொன்னாங்களாம். அவருக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. உடனே என்னம்மா சொல்கிற? ஐயா நீங்கள் ஒரு காரியம் செஞ்சீங்க ஞாபகம் இருக்கா? என்னம்மா சொல்லுமா என்றார். அவங்க என்ன பண்ணாங்க, அந்த ஐயா என்ன பண்ணார், மல்லிகாவை ஜாஸ்மினா மாற்றினார்.
அதை ஞாபகப்படுத்தி, ஐயா நீங்கள் என்ன செஞ்சீங்க, மல்லிகாவை தண்ணியை தெளித்து ஜாஸ்மினாக மாற்றினீங்க, அதே மாதிரி நான் என்ன பண்ணேன், இந்த வஞ்சர மீனை வாங்கி தண்ணியை தெளித்து அது வாழைக்காய் பொரியலாக மாற்றிட்டேன் அப்படின்னாங்களாம். இதை கேட்டோன்னு அவர் அப்படியே சிந்திச்சாராம். அடடாடா, இந்தம்மா எதுக்கு நமக்கு மேலே பேசுகிறாங்களே என்று சொல்லி நினைத்தார்களாம். பிரியமானவர்களே, பாருங்கள், இன்றைக்கு அநேகர் இப்படி தான் நான் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு இறை வார்த்தை சொல்லுகிறது, வாசிக்கிறேன் உங்களுக்காக. யோவேல் ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், நீங்கள் உங்கள் உடைகளை அல்ல உங்கள் இருதயங்களை கிழித்து உங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் திரும்புங்கள். அநேகர் என்ன நினைக்கிறாங்க, வெளிப்புறமான மாற்றம் வந்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். இங்கே வசனம் என்ன சொல்லுது, உங்கள் வெளிப்புற அடையாளத்தை அல்ல, உங்களுடைய வெளிப்புற தோற்றத்தில் அல்ல, மாறாக உங்கள் இருதயத்தில் மாற்றம் வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தில் மாற்றம் வேண்டுமென்றால் நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் மாற்றத்தை கொண்டு வருவார். வெளிப்புறமான மாற்றத்தை அவர் விரும்பவில்லை. எனவே இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் இருதயத்தை ஒப்பு கொடுக்கிறேன், அதில் மாற்றம் வரட்டும் என்று சொல்லி கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் மாற்றுவார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அவர்கள் உள்ளத்தில் இருக்கிற காரியங்களை அறிந்திருக்கிறேன் ஆண்டவரே. உண்மையான ஒரு மாற்றம் உள்ளத்தில் வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் உம்மால் அவருடைய இருதயத்தை மாற்ற முடியும் ஆண்டவரே. அந்த இருதயத்தில் மாற்றத்தை கொடுங்க. அதன் மூலமாக அவர்கள் சந்தோஷமாய் வாழ உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால மனதார அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதி ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என்னங்க, இந்த நிகழ்ச்சி நல்லா இருந்துச்சா? நிச்சயமாக நாம் மல்லிகாவை ஜாஸ்மினா மாற்றினது மாதிரி, வஞ்சர மீனை வாழை பொரியலாக மாற்றின மாதிரி இல்லைங்க. நம்ம இருதயத்தில் மாற்றத்தோடு வாழ முயற்சி எடுப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a nice day.